ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் தூத்துக்குடி ரோடு வாகைக்குளம் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோடு. ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த இடம். இந்த கால்வாய் இருக்குது பாருங்க. இந்த கால்வாய்க்கு இடதுபுறமாக அந்த பனைமரம் லைனில் நிற்கலாம். இந்த பனைமரத்திலிருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகி அப்படியே மெயினில் ஒரு இருநூறு இருநூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் நமக்கு வரும். இந்த நிற்கக்கூடிய காணக்கூடிய இந்த உடை எல்லாமே நம்ம அட்வான்ஸ் பண்ணதோடி அவங்க எல்லாம் க்ளீன் பண்ணி ரோட்டிலிருந்து அங்கே இறங்கும்படியாக ஒரு பாலமும் போட்டு தந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இருபது ஏக்கர் இருக்குது. பக்கத்தில் அடுத்தது பாருங்க ஊர் தான், கிராமம் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு பிளாட்டு போடுறதுக்கு இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு நல்ல இதாக யூஸ் பண்ணலாம். கம்பெனி வைக்கிறதுக்கோ காலேஜ் வைக்கிறதுக்கோ வேறு எந்த ஒரு காரியம் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்காக இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணலாங்க. மொத்தம் இதில் வந்து இருபது ஏக்கர் இருக்குது. கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். தூத்துக்குடி வாகைக்குளம் ரோட்டில் இந்த இடம் இருக்குது. வாகைக்குளத்தை வந்து என்ஹெச் தேசிய நெடுஞ்சாலையை நாம் டச் பண்ணதுக்கு ரெண்டு கிலோமீட்டரில் உங்களுக்கு என்ஹெச்சை பிடிச்சிடலாம். இது ஸ்ரீவைகுண்டம் ஹைவேஸ்லையாக இருந்து இருந்துட்டு இருக்குது. அந்த ஹைவேஸ்லேருந்து இந்த ரெண்டாவது கிலோமீட்டரில் வாகைக்குளம் தேசிய நெடுஞ்சாலை வந்துடும். ஸ்ரீவைகுண்டம் போவதுக்கு இந்த இடத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர். அதுபோல் இதுலேருந்து தூத்துக்குடி போவதுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். நெல்லை வரணும்னா மட்டும் திருநெல்வேலிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர். நிலத்துக்கு சைடில் வந்து ஒரு கால்வாய் நான் காட்டிலையும் பார்த்தீங்க. ஆனால் வந்து நாலு பக்கம் அவங்க அழகாக அந்த கால்வாய் இருக்கு பாருங்க, வலது பக்கம், இதுக்கு இடது பக்கம் அழகாக நாலு பக்கமும் அவங்க வேலி போட்டு, இது ஹைவேஸ் போட்டிருக்க கல்லாக்கம், அதுக்கு அந்த பக்கம் தான் நம்ம இடம் வரும். ஸோ அது வரைக்கும் இவங்க ஒரு பாலம் உங்களுக்கு போட்டு தந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லது தானேங்க. ஏன்னா இந்த இப்போ நம்ம பாருங்க, இது இது வேலி, இதே போல் வந்து ஃபென்ஸ் போட்டு இந்த ஃபென்ஸ் எங்கே போட்டிருக்கோ அது வரைக்கும் ஒரு பாலம் போட்டு நாலு பக்கமும் வேலியும் அமைச்சு இந்த இருபது ஏக்கருக்கு தந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் வீடுகள், வீட்டு மனை இருக்கிறனால வீட்டு மனையிட சிறந்த இடம் ஸ்ரீவைகுண்டம் பஸ் ரோட்டில் தான் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். அதனால வந்து உங்களுக்கு வந்து இது ஈஸியாக முடியும். விவசாயம் பண்ணணும்னா விவசாயம், இதெல்லாம் வீட்டு மனை போகக்கூடிய இடம் தான். விவசாயம் பண்ண பண்ணதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் வீட்டு மனை இடத்துக்கு வந்து நல்ல ஒரு இடம். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து மிக அருகாமையில் இருக்குது. தூத்துக்குடி ஏர்போர்ட் வந்து மிக அருகாமையில் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸோ அந்த ஏர்போர்ட் இருக்கனால உங்களுக்கு நல்ல ஃபீச்சர், நல்ல விலை போகும். அடுத்து பக்கத்தில் கிராமம் இருக்குதுங்க. ஸோ இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பத்தி ஐந்து லட்சம், ஒரு சென்டோட விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்காங்க. விலையை பேசி குறைக்கலாம்.
நம்ம செட்டில்மெண்ட்டை பொறுத்து விலையை குறைச்சிக்கலாம், பேசிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இடம் பிடிக்குதான்னு பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நாம் விலையை வந்து கொஞ்சம் பேசி எடுத்து நம்ம குறைக்கலாம். ஆனால் நல்ல ஒரு இடம். ஏன்னா மெயின் ரோடு, பஸ் ரோடு பாருங்கள். இந்த பனையிலிருந்து தொடங்கி இருநூற்றம்பது அடி தூரத்தில் ஒரு போஸ்ட் நான் காணிக்க பாருங்க, க்ளோஸ்அப் பண்ணி அது வரைக்கும் நம்ம இடம் உண்டு. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள்.